ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தக்காளி தொக்கு. ஒரு வித்தியாசமான தக்காளி தொக்கு தான் இன்றைக்கி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி, அஞ்சு ஆறு தக்காளி நல்லா பெருசாக தக்காளியை இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் நல்லா காயுது. இப்போ இதில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதில் எண்ணெயை ஊற்றிட்டோம் நம்ம. இந்த எண்ணெய் ஊற்றி ஊற்றிட்ட பிறகு இதில் கடுகு சேர்த்துருக்கோம். இந்த கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இந்த வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறோம்ல, அதை இதில் போட்டுடலாம். இதில் ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி இதில் போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடலாம். இந்த தக்காளி நல்லா உடையணும், நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் வதக்கி கொடுக்கலாம். இது மூடி போட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இதை திறந்து கிண்டி கிண்டிகிட்டே இருக்கணும். அப்பப்போ நான் கிண்டி போ கிண்டிகிட்டே இருந்தேன். நீங்களும் அது மாதிரி கிண்டிங்க பாருங்கள். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். இதில் இதில் தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்கள். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்ட் ஆயிடுச்சு. ரொம்ப வெந்து உடையணும்னு இல்லைங்க. அந்த தக்காளியோட அந்த அந்த பச்சை ஸ்மெல்லு, தக்காளி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லு போனாலே போதும். இப்போ இது நல்லா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள் நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம்.
இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டோங்க. ஆறிட்ட பிறகு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இதை நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. முக்கிய கடாயிலே வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றி ஊற்றிட்ட பிறகு இதில் கடுகு சேர்த்துருக்கோம். இந்த கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கிண்டி விடலாம். இது தண்ணி வேணுன்றவங்க தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இல்லை அப்படியே திக்காக இருக்கட்டும், ரொம்ப நாளைக்கு வேணும், அதாவது டூருக்கெல்லாம் எங்கன்னா போகிறோம், நம்ம எங்கன்னா வெளியே இடத்துக்கு போகிறோன்னா சாப்பாடு கட்டிட்டு போகிறதுக்கு மொத்தமாக கிளறி போகாமல் இந்த மாதிரி கிண்டிட்டு எடுத்து வச்சோம்னா ஊறுகாய் மாதிரி நம்ம தடவி ஸோ சாப்பாட்டில் போட்டு போட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். எண்ணெய் இது போதுங்க, ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே நம்ம வதக்கும் போது எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதனால் வந்துட்டு இந்த எண்ணெய் போதும். தேவைன்றவங்க தண்ணியை ஊற்றிக்கோங்க, இல்லை அப்படியே ஊறுகாய் மாதிரி வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இதை அப்படியே தான் வச்சுக்குவேன். வச்சுட்டு சாப்பாட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு சாப்பிடுவேன். அருமையாக இருக்குங்க. இது கூட முட்டை அவிச்சது இருந்ததுன்னா, முட்டை வறுத்ததுன்னா வேறு ஒன்றும் தேவையில்லைங்க. இல்லை கருவாடு தொ கருவாடு வறுத்தது இருந்ததுன்னா போதும். இது கூட வேறு எதுவும் தேவையில்லை. அவ்வளோதாங்க. செம்ம அருமையான, செம்ம டேஸ்டியான, ருசியான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ஊறுகாவும் சொல்லலாம், தக்காளி அப்படியே தொக்குன்னு சொல்லலாம், அரைச்சி விட்ட தொக்குன்னு கூட சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ இது ரெடி, சேவ் பண்ணிக்கலாம். நம்ம நான் வந்து வீ சாப்பாடு கட்டின்னு போகிறதுக்காக அதை ரெடி பண்ணேன்.
இதில் எண்ணெய் தெளிஞ்சு வருங்க. அப்போ நம்ம இறக்கிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ சொல்கிற மாதிரி தான் லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சோம்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பொறுமையாக பார்த்து லைக்கு போட்டு கமெண்ட் போட்டேன் எல்லா உறவு உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. அடுத்த சந்திப்போம். பாய் பாய்.